சாய்ராம். சுவாமி அருளி இருக்கக்கூடிய ராமகதா ரசவாகினியில் நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அடுத்த கதாபாத்திரம் மாரீசன் ஆகும். மாரீசன் என்கின்ற கதாபாத்திரம் இரண்டு இடங்களில் வருகிறது. வழக்கமாக ஒரு கதாபாத்திரம் அந்த கதையினுடைய போக்கிலே ஏதோ ஒரு இடத்தில் சந்திப்பார்கள், சந்தித்த பிறகு அவர்கள் நகர்ந்து விடுவார்கள். ஆனால் மாரீசனுடைய கதாபாத்திரம் இரண்டு இடங்களில் வருவதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. உறவினர்கள் இருக்கக்கூடியவர்களெல்லாம் கதை முழுவதும் வருவார்கள். மற்றவர்கள் தாடகையின் மைந்தன் மாரீசன். தாடகை, சுபாகு, மாரீசன், கபந்தன் நான்கு பேர்கள் ஒரு வரிசை கிரமத்தில் ராமரை எதிர்த்து போரிடுகிறார்கள். விஸ்வாமித்திரர் செய்கின்ற யாகத்தை தடை செய்கின்றதற்கு போகின்ற பொழுது தாடகை முதலிலே வருகிறாள். தாடகையையும் சுபாகுவையும் ராமர் வில் கொண்டு அழித்து விடுகிறார். ஒரு அம்பை எய்கிறார், அது மாரீசனை கடலிலே கொண்டு போய் தள்ளுகிறது. மாரீசன் ராவணனுக்கும் உறவானவர், தாய்மாமன் முறை. அதனால் மாரீசன் கடலிலே விழுந்தவுடன் அப்படியே இலங்கைக்கு போய் அந்த இடத்தில் இருக்கிறார். இந்த இடத்துல ஏன் ராமர் மாரீசனை முழுமையாக கொல்லாமல் விட்டார்? தாடகையை அழித்திருக்கிறார், தாடகையோடு இருந்தவர்களையும் அழித்திருக்கிறார், மாரீசனை ஏன் விட்டு விட்டார்? இதுதான் மிக முக்கியமானது. மாரீசன் அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்று உயிர் பிழைத்தோம் என்கிற எண்ணம் வந்த பிறகு இறைவனை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் ராவணன் மாரீசனை சந்திக்க வருகிறார். சந்திக்க வருகின்ற பொழுதே மாரீசனுக்கு பயம் பீடித்து கொள்கிறது. இவன் வருகிறாரே, இவன் என்ன செய்ய போகிறான், என்ன எண்ணத்தோடு வந்திருக்கிறான், கோரிக்கையை எதை வைக்கப் போகிறான் என்கிற சந்தேகம் அவருக்கு வருகிறது. அவர் எதிர்பார்த்தது போலவே, மாரீசன் எதிர்பார்த்தது போலவே ராவணன் ஒரு கோரிக்கையை வைக்கிறான். சீதையை கவர வேண்டும் என்பது என்னுடைய திட்டம். என்னுடைய தங்கை உன்னுடைய மருமகள் இது போன்று பாதிக்கப்பட்டிருக்கிறாள், மூக்கறுபட்டு வந்திருக்கிறாள், அவர்களை தண்டிக்க வேண்டும். அந்த சீதையையும் நான் கவர்ந்து வர வேண்டும், அவள் எனக்கு உண்டானவள்.
மாரீசன் பலவிதமான ஹிதோபதேசம் செய்கிறார். இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. மாரீசனை முன்பு உயிரோடு விட்டதற்கு காரணம், மாரீசன் முதல் முதலாக முதன் முதலாக ராவணனுக்கு அறிவுரை வழங்குகிறான். ராவணா, ராமனை நான் நேரில் பார்த்தவன், போரில் அவரோடு ஈடுபட்டவன், மல்லுக்கு நின்றவன். அவருடைய உடல் வலிமையும் அவருடைய வில் வலிமையும் என்ன என்பது எனக்கு தெரியும். தோள் வலிமையை பற்றி நாம் சொல்லவே முடியாது. நீ பல பலவிதமான பராக்கிரமங்களை பெற்றிருக்கிறாய், உண்மைதான். தவ வலிமையால் நீ பல விஷயங்களை கொண்டிருக்கிறாய், சக்திகளை பெற்றிருக்கிறாய், வரங்களை கொண்டிருக்கிறாய். இவையெல்லாம் உண்மையாக இருந்தாலும் உன்னுடைய மொத்த பராக்கிரமமும் ராமரனுடைய தோள் வலிக்கும் வாள் வலிக்கும் முன்னே ஒன்றுமில்லை. அவருடைய வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்புகள் உன்னை நிச்சயம் வெல்லும். ஆதலால் இந்த எண்ணத்தை கைவிடுங்கிறார். ஆக ஒரு கதாபாத்திரமானது ராமகதரசவாகினியில் இரண்டு இடங்களில் தோன்றுவதற்குண்டான தொடர்பு இதுதான். ஏனென்றால் யார் ஒருவருக்கு அறிவுரை கூற முடியும்? நேரடியாக அந்த நபரை சந்தித்தவரோ, அதன் மூலமாக பலன்களை பெற்றவரோ, அல்லது அவருடைய சக்தியை பற்றி அறிந்தவரோ தானே சொல்ல முடியும். அதுவும் மாமன் முறை. ஆதலால் சொல்வதை கேட்பான் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் ராவணன் அப்படி பேசவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சொல்லுகிறார், காட்டில் எய்ம்லெஸ்ஸாக குறிக்கோளற்று திரிகின்ற இரண்டு நபர்களை பற்றி இவர் உயர்வாக பேசுகிறீர்களே, என்னுடைய தங்கை உங்களுடைய மருமகள் இது போன்று பாதிக்கப்பட்டு வந்திருப்பது உங்களுக்கு எந்த விதமான எரிச்சலையும் உண்டு பண்ணவில்லையா? கோபத்தை ஏற்படுத்தவில்லையா? நீங்கள் இப்பொழுது நான் சொல்கிறார் போல் பொய் மான் வேடம் பூண்டு, அது பொன்மானாக வைத்துக்கொண்டு அவள் முன்னால், சீதையின் முன்னால் போய் நீங்கள் இருக்க வேண்டும். அது வேண்டும் என்று சீதை கேட்க வேண்டும். ராமரை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தினால் சீதையை நான் கவர்ந்து வந்து விடுவேன். இந்த இடத்துல தான் மாரீசனுடைய கதாபாத்திரமானது நமக்கு மாபெரும் விஷயத்தை சொல்லித் தருகிறது. நம்முடைய எது நியாயமானது, எதை நாம் செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதற்கு நம்முடைய மனசாட்சியை நாம் கேட்க வேண்டும். மனசாட்சி என்பது தெய்வத்தின் குரலாக இருக்கும். அதுதான் நமக்கு சரியான பாதையை காட்டும். ஆதலால் மாரீசன் என்ன நினைக்கிறார், இப்பொழுது நான் இதை சொல்லியிருக்கிறேன், இதை செய்யாவிட்டால் என்ன ஆகும் என்று யோசிக்கிறார். அவர் யோசித்து கொண்டிருக்கின்ற பொழுதே ராவணன் சொல்கிறான், இதை நீங்கள் செய்யாவிட்டால் உங்களை நான் கொல்வேன்.
உங்களை நான் அழித்து விடுவேன். நீங்கள் என்ன இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்திருக்கிறது, பெரிய பாதகம் நடந்திருக்கிறது, அவமானம் ஏற்பட்டிருக்கிறது, இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் தலைமேல் கைகளை கூப்பிய வண்ணம் தபசு செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் சரியான நேரமா? நம்முடைய அசுரகுலத்திற்கு இது சரியான காலமாக இருக்குமா? அரக்கருக்கு இது பொறுக்குமா என்று கேட்கிறார். அப்பொழுது மாரீசனுடைய மனதில் ஒரு சிந்தனை வருகிறது. அவர் தனக்குள் நினைத்து கொள்கிறார், இங்கு இருந்தாலும் இந்த காரியத்தை செய்யவில்லை என்றால் ராவணனுடைய கையால் நான் மரிப்பேன். இதுவே இவன் சொல்கிறார் போல் பொய் மான் வேடமிட்டு பொன் மானாக மாறி சீதையின் முன்னால் நடனம் ஆடி அவளுடைய சிந்தையை ஈர்த்து ராமரை வேறு ஒரு இடத்திற்கு நான் கொண்டு சென்றால் நிச்சயம் ராமருடைய அம்பால் நான் மாய்வேன். இந்த அரக்கனின் கையால் மரணம் எய்துவதை விட இறையின் கையால் அதை வர்ணிப்பது, அதை ஏற்பது, அதை அரவணைப்பது எனக்கு பொருத்தமானதாக இருக்கும். இதுதான் மாரீசன் சிந்திப்பது. மரணம் எய்துவது கூட இறையால் நடந்துவிட்டால் எனக்கு சொர்க்கம் வாய்க்கும் என்று மாரீசன் ஏற்றுக்கொள்கிறான். ஆக மாரீசனுடைய கதாபாத்திரம் ராமரை ஏமாற்றுவதற்காகவோ சீதையை கவர்வதற்கு ராவணனுக்கு சகாயம் செய்வதற்காகவோ அல்ல, அவர் மூலம் மரணம் எய்தி மேல் நிலையை அடைய வேண்டும் என்பதாகும். அது மாரீசனுடைய சிந்தனையாக வந்துதான் இதை செய்கிறார். ஆக இந்த கதாபாத்திரம் நமக்கு சொல்ல வருவது என்ன? இறைவனோடு நாம் இருக்க வேண்டும். சுவாமி ஒரு இடத்துல அற்புதமான உதாரணத்தை சொல்கிறார், மாணவர்களுக்கு சொல்கிறார். தூசு இருக்கிறது, டஸ்ட் என்று சொல்லக்கூடிய தூசு. இந்த தூசுனுடைய குணாம்சம் என்ன? காற்று வேகமாக வீசுகின்ற பொழுது தூசு மேலே பறக்கிறது. அது அதனுடைய எடை அவ்வளவுதான். காற்று வீசினால் மேலே பறக்கும். மழை பெய்தால் தரையோடு தரையாக படிந்துவிடும், மேலே எழும்பவே எழும்பாது. பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரண உதாரணம் மாதிரி தானே இருக்கு. தூசு காற்றினால் பறக்கும், மழையினால் மண் மீது படர்ந்து விடும், பறக்காது. சுவாமி இந்த உதாரணத்தை எதுக்கு சொல்கிறார்? நாம் தூசு போல இருக்கிறோம். நம்முடைய சுற்றம், நம்மை சூழ்ந்திருக்கக்கூடியவர்கள், நட்பு வட்டம், அது காற்று போல் இருந்தால் நாம் பறக்கிறோம்.
அதுவே நீர் போல் இருந்தால் நாம் சமநிலையில் இருக்கிறோம். ஆக தூசனுடைய வாழ்க்கையானது சூழலினால் அமைக்கப்பட்டிருக்கிறது. நாமும் நம்முடைய சூழலை, சுற்றத்தை, நட்பு வட்டத்தை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும். நாம் மற்றவர்களுடைய கைகளில் மாறுகின்ற பொழுது அது நல்லவர்களுடைய சூழலாக இருந்துவிட்டால் நன்மை பயக்கும். மாரீசன் அதைத்தான் செய்கிறார். நான் இவன் கையால் சாகிறத விட இறையின் கையால் மரணம் எய்துகிறேன் என்று விலகுவது போன்று யாரோடு நாம் இருக்கிறோம் என்கிற ஒரு ஒரு வர்க்கத்தை, ஒரு சூழலை, வட்டத்தை எப்படி நிர்ணயித்து கொள்வது என்பதை மாரீச கதாபாத்திரம் நமக்கு விளக்குகிறது. சாய்ராம்.